வணக்கம் மக்களே, நான் உங்கள் கோகுல். டிவிகே தமிழக வெற்றி கழகத்தை பத்தி தான் நம்ம பேச போறோம். கடந்த மாதம் வந்துட்டு கரூர்ல வந்துட்டு ஒரு பொதுக்கூட்டம் நடந்திருந்துச்சு. இதுல வந்து ஒரு பெரிய துயரமான சம்பவம் நடந்திருந்தது. கிட்டத்தட்ட நாற்பத்தோரு பேர் இறந்திருந்தாங்க. இதுல என்ன பயங்கரமா ட்விஸ்ட்ல நிறைய நடந்திருந்தது வந்துட்டு இப்ப ஹைகோர்ட் தான் வந்துட்டு எஸ்ஐடி ஃபார்ம் பண்ணி இதை வந்துட்டு மேல்முறையீடுலாம் பண்ணிட்டு இருக்காங்க. பட் ஆனா வந்துட்டு இந்த டிவிகே கட்சி அவர்களுக்கு வந்துட்டு இது பிடிக்கல. ஏன்னா வந்துட்டு அந்த ஹைகோர்ட்டை நியமிக்கிறதும் வந்துட்டு டிஎம்கே அவர்கள் தான், சீஃப் மினிஸ்டர் அவர்கள் தான். சோ விஜய் அவர்களுக்கு வந்துட்டு ஏற்கனவே டிஎம்கே மேல வந்துட்டு விருப்பம் இல்லாதனால இதை அவர் அக்செப்ட் பண்ணல. பட் வந்துட்டு அவருங்க சிபிஐ சேஞ்ச் பண்ண சொன்னதா இருக்கட்டும், அவங்க சுப்ரீம் கோர்ட்டுக்கு மாத்த சொன்னதா இருக்கட்டும், எதுவுமே வந்துட்டு தமிழ்நாடு கவர்மெண்ட் அக்செப்ட் பண்ணவே கிடையாது இவ்வளவு நாளா வந்துட்டு. சோ இவ்வளவு நாளா வந்துட்டு கேஸ் பூரா நடந்துட்டு தான் இருந்தது, பூரா ஹைகோர்ட் தலைமையில தான் நடந்திருந்தது. பட் ஆனா வந்துட்டு இதுல பல எல்லாமே வந்துட்டு டிவிகே கட்சி அவர்கள் மேலதான் வந்து தவறுன்னு சொல்லிட்டு இவ்வளவு நாள் நடந்த கேஸ்ல வந்து எல்லா ஒரு சைடும் வந்துட்டு டிவிகே கட்சி மேலதான் போயிட்டு இருந்துச்சு. பட் இப்போ வந்துட்டு இவ்வளவு நாள் நடந்த இன்வெஸ்டிகேஷன் வந்துட்டு சுப்ரீம் கோர்ட் சேஞ்ச் ஆயிருக்கு. யாரு பாத்தீங்கன்னா டிவிகே அவர்கள் கொடுத்த மேல்முறையீடு மனுவும் வந்துட்டு சுப்ரீம் கோர்ட் அக்செப்ட் பண்ணிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இறந்து போன பேரண்ட்ஸ், சில ஹஸ்பண்ட்ஸ், அவங்க வந்துட்டு குழந்தைகள் இருந்தாலும் அவங்க அப்பாலாம் வந்துட்டு எங்களுக்கு ஹை கோர்ட்ல வேண்டாம், நீங்க சுப்ரீம் கோர்ட்ல இதை சேஞ்ச் பண்ண சொன்ன உடனே சுப்ரீம் கோர்ட் இதை அக்செப்ட் பண்ணிருச்சு. அப்பா சுப்ரீம் கோர்ட்டுக்குள்ள போய் இந்த தீர்வு கேஸ் நடக்குது. தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு சர மாதிரி கேள்வி, தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு இன்ன வரைக்கும் பதிலே கொடுக்க முடியல, அந்த மாதிரி கேள்வி கொடுத்துருக்காங்க. ஏன்னா ஹைகோர்ட் வந்துட்டு நம்ம ஸ்டேட் கவர்மெண்டோட கண்ட்ரோல். சோ அவங்க என்ன சொல்றாங்களோ அதுபடி கேட்டுதான் வந்துட்டு நமக்கு மேபி தீர்ப்பு கொடுத்துருக்கலாம். சுப்ரீம் கோர்ட்டுக்கு இது போது நேற்று வந்துட்டு வாதம் வந்துட்டு தீப்பொறி பறக்குது அப்படியே அந்த இடத்துல. என்னெல்லாம் கேட்டிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா ஒரு அஞ்சு வாதங்கள் வந்துட்டு சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ் அவர்கள் கேட்டிருக்காரு. நம்ம தமிழ்நாடு லாயருக்கு வந்துட்டு என்ன பேசுறதுனே தெரியல அந்த இடத்துல. என்ன கேட்டிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, விஜய் அவர்கள் வந்துட்டு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இப்போ வந்துட்டு ஒரு பர்மிஷன் கேட்கிறாரு, அந்த பிளேஸை ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. அதுக்கு பதிலாக கவர்மெண்ட் வந்து ஒரு வேற பிளேஸ் கொடுத்தாங்க. எங்கன்னு பாத்தீங்கன்னா கரூர் ஈரோடு ஹைவேஸ் வந்துட்டு இந்த வேலுசாமிபுரத்துல வந்து கொடுத்தாங்க. இதுல என்ன ஒரு ட்விஸ்ட்னு பாத்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி எடப்பாடி பழனி அவர்கள் வந்துட்டு கேட்டிருக்காரு, அதே பிளேஸை கேட்டிருக்காரு. இதுக்கு தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து அதை ரிஜெக்ட் பண்ணிருக்காங்க. எடப்பாடி பழனி அவர்கள் வராங்கன்னா ஒரு ஐயாயிரம் பேர் மேக்ஸிமம் வருவாங்கன்னு பாத்தீங்கன்னா, டிவிகே விஜய் அவர்கள் வரும்போது இருபது இருபதாயிரம் பேர் இருபத்தஞ்சாயிரம் பேர் வருவாங்கன்றது தமிழ்நாடு கவர்மெண்ட் நல்லாவே தெரிஞ்சிருக்கு. ஆனா இவங்க வேணுன்ட்டே வந்து அந்த பிளேஸை கொடுத்துருக்காங்க, நெருக்கடியான பிளேஸ் கொடுத்துருக்காங்க. ஏன்ற கேள்வி சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ் அவர்கள் கேட்டிருக்காரு. ஏன்னா முன்னாடி நீங்க ரிஜெக்ட் பண்ணிருக்கீங்க. ஏன்னா எடப்பாடி அவர்கள் கேட்டிருக்காரு, அவ்வளவு பெரிய எதிர்கட்சி தலைவர் கேட்டும் போது நீங்க ரிஜெக்ட் பண்ணிருக்கீங்க. இப்ப புதுசா ஆரம்பிச்ச கட்சி அவர் ஒரு நடிகர், நீங்க எப்படி பர்மிஷன் கொடுத்துன்னு கேட்டதுக்கு நம்ம opposition party Tamil Nadu government lawyer வந்துட்டு அதை பத்தி பேசாம டிவி கே விஜய் அவர்கள் வந்துட்டு அங்க செத்த உடனே வந்துட்டு கிளம்பி போயிட்டாரு, அவர் அந்த இடத்துல இல்லவே இல்லை, இதே தான் திரும்ப திரும்ப பேசிட்டு இருந்தாரு. ரெண்டாவது என்னன்னு பாத்தீங்கன்னா, சரி இன்னைக்கு வந்துட்டு இந்த ப்ராப்ளம் நடந்துருச்சு, இந்த ப்ராப்ளம் நடந்துருச்சுன்னா கரூரோட ஜுடிசிகேஷன் எதுன்னு பாத்தீங்கன்னா மதுரை ஹைகோர்ட் தான். மதுரை ஹைகோர்ட் விசாரிக்காம சென்னை எப்படி தானா இதுக்குள்ள வந்துச்சு, எப்படி இந்த தானா அந்த கேஸை எடுத்து வாதாடத்துக்கு வந்துச்சுன்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி கேட்டாங்க. அதுக்கும் வந்துட்டு லாயர் கிட்ட பதில் கிடையாது. ஏன்னா கரூர்ல problem Madurai jurisdiction, Madurai high court வந்துட்டு கேஸ் ஆல்ரெடி எடுத்து நடத்திட்டு இருக்காங்க. சென்னை ஹைகோர்ட் வந்துட்டு தானா வந்துட்டு முன்னாடி வந்துட்டு இந்த கேஸை எடுத்து கேஸ் ஃபைல் பண்ணி, அது மட்டும் இல்லாம ஒரு தனி எஸ்ஐடி ஃபார்ம் அன்னைக்கு நைட்டே ஃபார்ம் பண்ணி இந்த கேஸை நாளைக்கு போய் விசாரிங்க கரூருக்கு அனுப்புன்னு சொன்ன உடனே சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ் அவர்கள் வந்து கேட்கிறாரு, ஏன் சென்னை உயர்நீதிமன்றம் தானா இதுக்குள்ள வந்துச்சு, ஏன்னா மதுரை ஹைகோர்ட் ஆல்ரெடி விசாரணை நடத்திட்டு இருக்கும்போது நீங்க ஏன் உள்ள வந்தீங்கன்னு கேள்விக்கும் அவர்கிட்ட பதில் இல்லை.
அப்ப என்ன சொல்றாங்க லாயர்னு பாத்தீங்கன்னா, விஜய் அவர்கள் வந்துட்டு அங்க விட்டுட்டு போயிட்டாரு, ஏன் அங்க இல்ல? சோ இதுக்கு விஜய் அவர்கள் என்ன ஒரு கான்ட்ரவர்சி, அவங்க சைடு லாயர் என்ன சொல்றான்னு பாத்தீங்கன்னா, விஜய் அவர்கள் வந்துட்டு அன்னைக்கு நடு அன்னைக்கு நைட் வந்துட்டு அவ்வளவு கிரஷில வந்துட்டு நாற்பது பேர் இறக்குறாங்க. விஜய் அவர்கள் என்ன சொன்னாருன்னு பாத்தீங்கன்னா, நான் இங்கேயே இருக்கேன், நம்ம மக்களுக்கு எல்லா உதவியும் நான் பண்ணித்தரேன்னு சொல்லும் போது அங்க இருக்க காவல்துறைகள் வந்துட்டு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அங்க இருக்க மீன்ஸ் எஸ்பி டிஐஜி எல்லாம் சொல்லியிருக்காங்கன்னா, நீங்க இங்க இருக்காதீங்க டிவிக்கு விஜய் அவர்களே, நீங்க இருந்தீங்கன்னா இன்னும் ப்ராப்ளம் பெருசாகும், இன்னும் நெருக்கடி வரும், நிறைய ப்ராப்ளம் வரும், அடிதடி வரைக்கும் போகும், சோ நீங்க கிளம்புங்கன்னு சொன்னதே வந்துட்டு போலீஸ் அதிகாரிங்க தானே. ஆனா அதை வந்துட்டு தமிழ்நாடு கவர்மெண்ட் மறைச்சே மறைச்சிட்டாங்க. கடைசியில விஜய் அவர்கள் வந்துட்டு வேணும்ட்டே கிளம்பி போயிட்டாரு. விஜய் அவர்கள் வந்துட்டு அவங்க அவர் மக்கள் மேல அக்கறை இல்ல, அவர் வந்துட்டு ஒரு சரியான தலைமை பொறுப்பாளர் சொல்லிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு கேள்வி கேட்டிருக்காங்க. சோ சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ் அவர்கள் வந்துட்டு எதுக்கும் கிளிகளையும் கிழிச்சிட்டாரு. அதே மாதிரி வந்துட்டு சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு வந்துட்டு உச்ச நீதிமன்றம் ஒரு கேள்வி, நீங்க வந்துட்டு கட்சி வந்துட்டு விசாரிக்கிறது என்ன நடந்துச்சு ஏன் நடந்துச்சுன்னு தான் நீங்க விசாரிச்சிருக்கணும். நீங்க வந்துட்டு கட்சி வந்துட்டு அவர் எப்படி பண்றாரு ஏது பண்றாரு, நீங்க தலைமை பொறுப்பு சரியில்லை நீங்க ஏன் சொல்றீங்க, அது மக்கள் தான் முடிவெடுக்கணும், நீங்க ஏன் முடிவெடுக்கிறீங்கன்னு சொல்லிட்டு அது ஒரு வாதம். அவர் கரூருக்கு போறாரு போல, நீங்க எதுக்கு விசாரிக்கிறீங்க, நீங்க உள்ள வந்தது தப்பு, சென்னை உயர்நீதிமன்றம் நீங்க உள்ள வந்ததே தப்பு, நீங்க வந்துட்டு தேவையில்லாம ஒரு கட்சி மேல வந்துட்டு ஏன் ஒரு பொய்யான வழக்குகளை வந்து பதிவு பண்றீங்க? அது என்ன வழக்கு பதிவு பண்ணிருக்காங்கன்னா கிரிமினல் வழக்கு பதிவு பண்ணிருக்காங்க ஒரு கட்சி மேல. அது சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ் என்ன கேட்கறாருன்னு பாத்தீங்கன்னா, இது வந்துட்டு யாரு பண்ணாங்க என்ன நடந்துச்சுன்றது யாருக்குமே இன்ன வரைக்கும் தெரியாது, நீங்க எப்படி வந்துட்டு ஒரு ஆட்டோமேட்டிக்கா வந்து ஒரு கிரிமினல் கேஸ் பதிவு பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு மூணாவது வாதத்தை வச்சாரு. அது மட்டும் இல்லாம அன்னைக்கு நடந்த நைட்டே வந்துட்டு கிட்டத்தட்ட நாற்பத்தோரு பேருக்கு வந்து உடற்கூறு வாயு நடந்திருக்கு. அதாவது போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வந்து பண்ணிருக்காங்க. சரி, போஸ்ட்மார்ட்டம் பண்ணது என்னன்னு கேட்டா வந்துட்டு அந்த எதிர்க்கிற கவர்மெண்ட்ல என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, அங்க இருக்க வந்துட்டு பேரண்ட்ஸ் தான் வந்து கேட்டிருந்தாங்க, ஏதாவது இப்ப செத்தாங்க பாத்தீங்களா அந்த குடும்பத்தினர் தான் கேட்டாங்க, நாங்க நாளைக்கு வந்துட்டு முதலமைச்சர் கிட்ட காட்டணுன்றதுக்கோசரம் அவங்க சொன்ன ரெக்வஸ்ட் படி தான் வந்துட்டு நாங்க நாற்பது பேருக்கு உடற்கூறு வாய்வு பண்ணோம்னு சொன்ன உடனே சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ் அவர்கள் வந்துட்டு பெரிய ஷாக். ஏதாவது நாற்பது பேருக்கு வித்தின் ஃபோர் ஹவர்ஸ்ல வந்துட்டு நீங்க எப்படி வந்து உடற்கூறு வாய்வு பண்ணேன்னு கேட்டதுக்கு ஒரு பதில் சொல்றாங்க, நாங்க நியர்பைல இருந்த டாக்டர்ஸ் எல்லாம் நாங்க வந்து கூப்பிட்டு இருந்தோம். சரிப்பா நீங்க நியர்பை டாக்டர்ஸ் எல்லாம் கூப்பிட்டு இருந்தீங்க, நாற்பது பேருக்கு வந்துட்டு ஒரு எத்தனை டாக்டர்ஸ் நீங்க கூப்பிட்டீங்க, அங்க எத்தனை வந்துட்டு ஸ்லாப் இருக்கு, மீன்ஸ் பெஞ்சு, ஒரு போ ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் இருக்குன்னா ஒரு போஸ்ட்மார்ட்டம் ஆஃபீஸ் இருக்குன்னா அதுல வந்து ஒரு பெஞ்சில் ரெண்டு ஸ்லாப் தான் இருக்கும். அதாவது படுக்க வச்சு அதை அறுக்குறாங்க பாத்தீங்களா, அந்த ரெண்டு ஸ்லாப் தான் இருக்கும். நாற்பது பேருக்கு நீங்க எப்படி வந்துட்டு ஒரே ரெண்டு ஸ்லாப் வச்சு நீங்க போஸ்ட்மார்ட்டம் பண்ணீங்க, அது வித்தின் நைட்டுன்னு கேட்டதுக்கு என்ன சொல்றாங்கன்னா எதிர்ப்பு லாயர் அவர்கள் வந்துட்டு, நாங்க இங்க மட்டும் போஸ்ட்மார்ட்டம் பண்ண கிடையாது, நாங்க வேற வேற ஹாஸ்பிட்டல்லாம் நாங்க சென்ட் பண்ணி விட்டோம். ஆனா அந்த மாதிரி எந்த ஒரு ஃபுட்டேஜும் காட்டல அவங்க, இந்த ஹாஸ்பிட்டல் தான் அவங்க இது பண்ணாங்க, இந்த ஹாஸ்பிட்டல்ல வந்து இத்தனை பேருக்கு இது பண்ணான்னு சொல்லிட்டு எதுவுமே பண்ணல. நாற்பது பேருக்கும் ஒரே நைட்ல உடற்கூறு பண்ணி ஒரே நைட்ல டிஸ்ட்ரிபியூட் பண்ணிருக்காங்க. இதுக்கும் சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ் அவர்கள் பயங்கரமான கடும் விமர்சனம் இது ஆச்சுங்களா. அது மட்டும் இல்லாம இப்போ ஒரு கட்சி வந்து நடக்குது, இப்போ வந்துட்டு ஒரு மீன்ஸ் ஒரு பொதுக்கூட்டம் நடக்குது, ஒரு ஒரு ரிக்வஸ்ட் வைக்கிறாங்க. அந்த ரிக்வஸ்ட் வந்துட்டு யார் அனலைஸ் பண்ணணும், அந்த அனலைஸ் பண்றதுக்கான உரிமை யாருக்குன்னா கவர்மெண்ட்டுக்கு தான் இருக்கு. ஏன்னா இதுவரை ரெண்டு மாநாடு நடத்திருக்காரு, ரெண்டு பொதுக்கூட்டம் நடத்திருக்காரு. விஜய் வந்தாலே வந்துட்டு இவ்வளவு கூட்டம் வருதுன்றது ஒரு கான்ட்ரவர்சின்றது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். சரி, நீங்க ஏன் வந்துட்டு இது ப்ராப்பரா விசாரிக்கலன்னு கேட்டதுக்கு அங்க இருக்க எதிர்கட்சி லாயர் என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, எதிர்கட்சி லாயரு இல்ல விஜய் மேடம் தப்பு, அவர் தான் ஒழுங்கா வந்துட்டு கூட்டத்தை பாத்துக்கல. லாயர் சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜஸ் செம டென்ஷன் ஆயிட்டாரு. என்ன சொல்றாருன்னா, அதாவது வந்துட்டு ஒரு கட்சி தலைவர் வராருன்னா மக்கள் சேர்றதுன்றது காமனான ஒரு பேஸ் திங்ஸ். ஆமாப்பா, நீ அவர் ஆல்ரெடி நடிகர், இப்போ ஒரு பொது ஒரு கட்சி தலைவரா வராருன்னா என்ன பண்ணிருக்கணும் நீங்க? இவ்வளோ போலீஸ் வெறும் ஐநூறு போலீஸ், இருபத்தஞ்சாயிரம் பேருக்கு ஐநூறு போலீஸ் எப்படி வந்து சரியா போயிருக்கும் நீங்க நினைச்சு நீங்க கொடுத்தீங்கன்னு கேள்விக்கும் பதில் வரல. அது மட்டும் இல்ல, இன்னொரு ட்விஸ்ட் என்னன்னா, அங்க இருந்த போலீஸ்காரங்க ஒருத்தர் கூட சாகல, ஒருத்தருக்கும் அடிப்படல, எப்படி பொதுமக்கள் மட்டும் இறந்தாங்க? இத்தனை கேள்விக்கும் டிவிகே கட்சி அவர்கள் வச்ச மேல்முறையீடு வந்துட்டு சுப்ரீம் கோர்ட் கிள்ளி கிள்ளின்னு கிழிச்சிட்டாங்க போட்டு அந்த லாயரை. அவர் இது வரைக்கும் எந்த ஒரு பதிலும் கொடுக்கல. இது யாருக்கு வந்துட்டு பெரிய அடின்னு பாத்தீங்கன்னா, உண்மையா சொல்லணும்னா டிஎம்கே தான் ஒரு பெரிய அடி. உங்களுக்கு தெரியும், விஜய் அவர்கள் நிறைய டைம் சொல்லியிருக்காரு, டிவிகேக்கும் டிஎம்கேக்கும் வார் நடந்துட்டு இருக்கு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வந்து டிவிகே டிஎம்கே தான் தெரிஞ்சதுக்கு அப்புறமேட்டுக்கா தான். ஏன்னா கரூர்ல டிவிகே விஜய் அவர்கள் வரதுக்கு முன்னாடி தான் வந்துட்டு ஏ டிஎம்கே வந்துட்டு அங்க போய் மீட்டிங் பண்ணியிருக்காங்க. அவங்க பெருசா கூட்டம் வரல. விஜய் அவர்கள் வந்துட்டு கரூர் வந்துட்டு டிஎம்கேயோட முக்கியமான தொகுதி. சோ அந்த தொகுதியில வந்துட்டு டிஎம் டிவிகே வந்துட்டு உள்ள வந்த உடனே அவ்வளவு கூட்டம் சேர்ந்த உடனே மேபி டிஎம்கேக்கு பொறாமைனால இப்படி பண்ணிருக்கலாம் என்ற ஒரு கான்ட்ரவர்சி பயங்கரமா போயிட்டு இருக்கு. சோ இது வந்துட்டு இப்ப சுப்ரீம் கோர்ட் போனதுக்கு அப்புறமேட்டுக்கா இவ்வளவு மாற்றங்கள் வந்திருக்கு. ஹை கோர்ட்ல இது வரைக்கும் வந்துட்டு ஒரு விசாரணை கூட ஒழுங்கா நடக்கவும் கிடையாது, ஒன்னும் பண்ணவும் கிடையாது. இத்தனை கேள்விகளுக்கு வந்துட்டு பதில். அது மட்டும் இல்லாம விஜய் அவர்கள் வந்துட்டு இப்ப திங்கட்கிழமை வந்துட்டு கரூருக்கு போயிட்டு ஒரு பிளேஸ மக்களை கூப்பிட்டு அந்த ப்ராப்ளம் நடந்துச்சு இல்லைங்களா, உயிரிழந்தவங்க குடும்பத்துல ஒன்னா சேர்த்து அவருக்கு நிவாரணமும் மற்றும் ஆறுதல் சொல்றதுக்கு சொல்லியிருக்காங்க. இதுல நிறைய மக்கள் வந்துட்டு விஜய் அவர்கள் மேல பயங்கரமான கான்ட்ரவர்சி, அதான் எதிர்ப்பு. இவர் ஏன் வந்துட்டு கரூர் போல, ஏன் அங்க வந்து பிளேஸை விட்டு வந்துட்டாரு, ஒரு பொலிட்டிக்கல் ப்ரெஷர்னா என்னது, ஒரு அங்க மக்கள் வந்துட்டு என்ன பண்ணுவாங்க ஏது பண்ணுவாங்கன்றது மக்களுக்கு விழிப்புணர்வு இருக்கா இல்லையான்னு தெரியல. அவ்வளவு பெரிய சம்பவம் நடந்திருக்கு. இப்ப விஜய் அங்க ரோட்ல போய் இறங்கி போய் நின்னா நீ மக்கள் என்ன பண்ணுவீங்க, விட்டுருவீங்களா, ஃப்ரீயா விட்டுருவீங்களா, போய் பார்த்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. சோ நம்ம ஒரு கட்சிக்கு சப்போர்ட் கிடையாது, ஒரு புது கட்சி வர்றதுனால ஒரு ஓட்டுக்காக ஒரு நாற்பது உயிரை பறி கொடுத்து நம்ம இவ்வளவு ப்ராப்ளம் பண்ணிட்டு இருக்கோம். நிறைய கட்சி அவர்களும் சப்போர்ட் பண்ணிருக்காங்க டிவிக்காக. எடப்பாடி பழனி அவர்கள், அப்புறமேட்டுக்கா அண்ணாமலை அவர்கள்லாம் வந்து அதாவது வந்துட்டு ஒரு எக்ஸ்பீரியன்ஸான ஆளும் ஒரு படிச்ச பர்சனும் வந்து பயங்கரமான கருத்து கொடுத்துருக்காங்க. சில வந்துட்டு படிக்காதவங்க, சும்மா கட்சியில உட்காந்துக்கிறவங்க, ஜாதி பயன்படுத்தி உட்காந்துட்டு இருக்கவங்களாம் வந்துட்டு பயங்கரமான கான்ட்ரவர்சியான எதிர்ப்புகள் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் வந்துட்டு மக்களுக்கு நான் என்ன சொல்றேன்னா, மறுபடியும் விஜய் அவர்கள் வந்துட்டு இங்க மாநாடு வைக்கிறாருன்னா தயவு செஞ்சு பன்னெண்டு வயசுக்கு மேல இருக்கிற குழந்தைங்க, புள்ளியா இருக்கிறவங்க, ஹார்ட் பேஷண்ட் யாரும் தயவு செஞ்சு கூட்டிட்டு போகாதீங்க, சரிங்களா? இதெல்லாம் ஃபாலோ பண்ணி மக்களும் கொஞ்சம் தெளிவா இருங்க. இந்த யங்ஸ்டர்ஸ் எல்லாம் வந்து இந்த வண்டியை ஃபாலோ பண்ணிட்டு போறது, இந்த மேல ஏறி பாலை ஊத்துன்ற பேர்ல மேல ஏறி உட்கார்றது, இது வந்துட்டு நீங்க வந்துட்டு ஒரு கட்சிக்கு வந்து கொடுக்குற இளம், அது வந்து நிறைய பேர் என்ன சொல்றாங்க, எதிர்கட்சி கூட பண்ணிருக்கலாம், அந்த மாதிரி ஆள் செட் பண்ணிலாம் பண்ணிருக்கலாம்னு சொல்றாங்க. நான் மக்களுக்கு சொல்றேன், அதான் அந்த லேடிஸ்க்கு குழந்தைங்களை வச்சிருக்கவங்களாம் வந்துட்டு தயவு செஞ்சு கூட்டத்துக்கு போகாதீங்க. விஜய் அவர்களை வந்து நீங்க என்னைக்காலே பாத்துக்கலாம், உயிர் போயிடுச்சுன்னா திரும்பி வராது. இதுதான் என்னோட கருத்து. ஸோ சுப்ரீம் கோர்ட்ல என்ன நிறைய கேஸ் வந்து இன்னும் இன்னும் போயிட்டு தான் இருக்கு. இது வந்து இன்னும் ஸ்டாப் ஆகல. இன்னும் நிறைய நமக்கு நிறைய உண்மைகள் வெளியே வரப்போகுது. எல்லாமே நம்ம சேனல் அப்டேட் கொடுக்குறோம். நம்ம வந்துட்டு மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஷேர் பண்ணுங்க. Thank you friends, bye. உங்களுடன் கோகுல்.